தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், ராமபிரான் ராவணனை அழித்து அயோத்தி திரும்பிய நாளாகவும், கிருஷ்ணர் நரகாசுரனை அழித்து தர்மத்தை நிலைநாட்டியதை நினைவுபடுத்தும் நாளாகவும் தீபாவளி திருநாள் கொண்டாடப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நன்னாளில் அனைவரும் உடல் நலத்தோடும் இன்பம் பெருகி அனைவரது இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சி பெருகட்டும் என்றும், தமிழ்நாட்டில் மக்களின் துயரங்களுக்கு தீர்வு ஏற்படவும், வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மக்கள் விரும்பும் நல்லாட்சி மலர்ந்திடவும் பிரார்த்திப்போம் என்றும் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதேபோல் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் உள்ளிட்ட தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வரும் நிலையில் கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று காலை முதல் விட்டு விட்டு மிதமான மழை பெய்து வருகிறது. இதனிடையே நாளை மறுநாள் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்பதால் மாநிலத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் செல்ல தேசிய பேரிடர் மீட்புக் குழுவின் 180 வீரர்கள் தயார் நிலையில் இருப்பதாக அந்த குழுவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதிப்புகள் அதிகம் ஏற்பட வாய்ப்புள்ள பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஏதுவாக மாவட்ட நிர்வாகம் அழைப்பு விடுத்தால் உடனடியாக புறப்பட்டு செல்லும் வகையில் அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புப் படை பிரிவின் துணை கமாண்டன்ட் பிரவீன் பிரசாத் தெரிவித்துள்ளார். ரப்பர் படகுகள், கயிறு, உயிர்காக்கும் கருவிகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் ஆழ்நிலை நீர்மூழ்கி வீரர்கள், மோப்ப நாய்களும் தயாராக உள்ளதாகவும் அவர் கூறினார். மேட்டூர் அணைக்கு வரும் நீர்வரத்து உயர்ந்துள்ளது. இன்று காலை அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு 9026 கன அடியிலிருந்து 10,374 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் 119 அடியாக உயர்ந்தது. காவிரி டெல்டா பாசனத்திற்கு நீர்மின் நிலையங்கள் வழியாக வினாடிக்கு 1000 கன அடி வீதமும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு வினாடிக்கு 500 கன அடி வீதமும் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. சென்னையில் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் வழித்தடம் 3இல் பசுமை வழிச்சாலை மற்றும் மந்தைவெளி நிலையம் இடையே சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கியது. இந்த சுரங்கப்பாதை பணிகளுக்கு நொய்யல் மற்றும் வைகை என பெயரிடப்பட்ட 2 சுரங்கம் தோண்டும் எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டன. இதில் வைகை என்ற சுரங்கம் தோண்டும் எந்திரம் பசுமை வழிச்சாலையிலிருந்து 775 மீட்டர் நீளத்துக்கு சுரங்கம் தோண்டும் பணியை தொடங்கி நேற்று மந்தைவெளி நிலையத்தை வெற்றிகரமாக வந்தடைந்தது.
நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மலைப்பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் மேட்டுப்பாளையம் உதகை இடையே மலை ரயில் இன்று நிறுத்தப்பட்டுள்ளது. நீலகிரி, குன்னூர், கோத்தகிரி உள்ளிட்ட மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மழை நீடித்து வருகிறது. இதன் காரணமாக மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகமண்டலத்திற்கு செல்லும் ரயில் வழித்தடத்தில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் மலை ரயில் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் போலுவாம்பட்டி வனச்சரகத்திற்குட்பட்ட கோவை குற்றாலம் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்படுவதாக வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை நாட்கள் என்பதால் அதிக அளவில் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய நம்பிக்கை நட்சத்திரங்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஒரு இலக்க ரன்னில் அவுட் ஆகி வெளியேறினர். இந்தியாவுக்கு எதிரான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி பந்துவீச்சை தேர்வு செய்துள்ளது. முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ஓபனிங்கில் விளையாடிய ரோஹித் சர்மா 8 ரன்னிலும் விராட் கோலி ரன் ஏதும் எடுக்காமலும் அவுட் ஆகினர். 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்பதற்காக இந்திய அணி ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது.